ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் தாராபலம் பற்றி தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம் இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு தாராவளத்தை பார்ப்போம் சம்பத்து தாரை பொருள் வரவுக்கு உண்டான நட்சத்திரங்கள் சித்திரை அவிட்ட மிரசியிடம் இந்த நட்சத்திரங்கள்ல நமக்கு யோகமான தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது அந்தரங்கள் நடக்கும் பொழுது இந்த நட்சத்திரம் வந்தால் நிச்சயமாக சம்பத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்து சாதக தாரை நமக்கு சாதகமானதுன்னு அர்த்தம் கேட்டை ரேவதி ஆயில்யம் அதிமைத்திர தாரை ரொம்ப விசேஷமானது ஒரு பொருள் வரவு செய்யக்கூடிய பொருள் சேர்க்கை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம் கார்த்திகை உத்தரம் விபத்து தாரை பயணம் பண்ணக்கூடாத நட்சத்திரம் சுவாதி சதயம் திருவாதிரை இந்த இந்த தாரைகள் வரும்பொழுது நட்சத்திரங்கள் வரும்பொழுது எட்டாம் அதிபதி அஷ்டம் அதிபதியுடைய அந்தரங்களும் சேர்ந்துக்கிடுச்சுன்னா ரொம்ப தான் கண்டிப்பாக இருக்கும் தவிர்த்துக்கிறணும் வதை எதுக்கு ஆகாத நட்சத்திரங்கள் இதில் எதுவுமே செய்யக்கூடாது மூலம் அசுவதி மகம் சித்திரை நட்சத்திரத்துக்கு பார்ப்போம் சம்பத்து தாரை பொருள் வரவுக்கு உண்டானது சுவாதி சதயம் திருவாதிரை நமக்கு சாதகமான இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள் மூலம் அதிப அசுபதி மகம் இது வந்து சாதக தாரை அதிமைத்திர தாரை ரொம்ப விசேஷமானது திருவோணம் ரோஹிணி அஸ்தம் பொருள் வரவுக்கு பொருள் சேர்க்கைக்கு ஏற்ற அமைப்பு யோகமான தசாப்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது இந்த நட்சத்திரம் வரும்பொழுது சிறப்பாக இருக்கும் விபத்து தரை விசாகம் போராட்டாதி புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் வரும் பொழுது விபத்துக்குண்டான எட்டாம் பாவாதிபதியுடைய அந்தரங்கள் நடக்கும் பொழுது மிகுந்த சிரமத்தை தரும் தவிர்த்திடணும் வதை நட்சத்திரம் எதற்கு எந்த செயலும் செய்யக்கூடாது பூராடம் பரணி பூரம் இப்போ அவயோகமான அந்தரங்கள் வந்துச்சுன்னா சுத்தமாக செய்யவே கூடாது அது ஃபெயிலியர் கண்டிப்பாக ஆகும் மகா நுணுக்கமான விஷயம் நன்றாக புரிஞ்சுக்கணும் அடுத்து சுவாதி நட்சத்திரத்துக்கு சொல்றேன் சம்பத்து தாரை பொருள் வரவு விசாகம் போராட்டாதி புனர்பூசம் பூசம் சாதகத்தாரை நமக்கு பயனளிக்கக்கூடியது பூராடம் பரணி ஊரம் அடுத்து அதிமைத்திர தாரை அவிட்டம் சித்திரை விசேஷமான தாரைகள் விபத்து தாரை அனுசம் உத்தரட்டாதி பூசம் இந்த விபத்து தாரையில நமக்கு நம்முடைய சுய ஜாதகத்துல எட்டாம் அதிபதி அதாவது அடிவடை மேலிருந்து கீழே விழுக்கக்கூடியது விபத்துக்கள் இதெல்லாம் நடக்கூடிய எட்டாம் பதிமதி பாவத்துவமாக இருந்து அந்த அந்தரங்கள் நடக்கும் பொழுது இந்த நட்சத்திரம் வரும்பொழுது மிக கடுமையாக இருக்கும் தவிர்த்துக்கணும் ஜோதிடம் அற்புதமான வழிகாட்டி என்பதை புரிந்து கொள்ளணும் அடுத்து வதை எந்த செயலும் செய்யக்கூடாத நட்சத்திரம் உத்திராடம் கார்த்திகை உத்தரமுங்க அவ்வளோதான் ஆக இந்த தாராவளம் மிக முக்கியமானது அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பவர்கள் எனது வாட்ஸ்அப்புக்கு தொடர்பாகவும் கட்டண முறையில் சிறப்பாக சொல்லப்படும் அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த தாராபலத்தை தாராபலம் பற்றி விவரிக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளம்புடன்